கையில் விளக்கு ஏந்தி நிற்கும் பித்தளை பாவை விளக்குகளின் வரலாறு. தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூரில் மகாலிங்கேஸ்வரர் சுவாமி சன்னதி முன்பாக உள்ள பாவை விளக்கு மிகவும் நேர்த்தியானது. மராட்டிய மன்னர் அமர் சிங் மகன் பிரதாப் சிங் ஆவார். இவருக்கு யமுனாபாய் சாஹிப் முதல் மனைவியாகவும், சகவர்பாய் சாஹிப் இரண்டாம் மனைவியாகவும் விளங்கினார்கள். இவ்விருவருக்கும் புத்திர பேறு இல்லை. பிரதாப சிங் தனது மாமன் மகளாகிய அம்மனுபாயி சாஹிப் என்பவரை மணக்க விரும்பினார். அம்மனுபாயி தம் காதல் நிறைவேறி திருமணம் நடந்தால் லட்ச தீபம் ஏற்றுவதாக வேண்டிக் கொண்டாள். எண்ணம் நிறைவேற அருள்மிகு மகாலிங்க சுவாமி சன்னதியில் லட்ச தீபம் ஏற்றினாள். அப்போது தன் வடிவத்தை என்றும் சுவாமி சன்னதியில் தீபம் ஏந்தி நிற்கும் பாவை விளக்காய் அமைத்து தன் வரலாற்றை அப்பாவை விளக்கின் பீடத்தில் வெட்டி வைத்தாள். நூற்றி இருபது சென்டிமீட்டர் உயரம், நான்கடி நானூற்றி பன்னெண்டு சேர் எடை கொண்டதாகவும் இந்த பாவை விளக்கு உள்ளது.